டிடிஎஃப் வாசன் அவர்கள் ரீசெண்டாக அவரோட மாமா பொண்ணை திருமணம் பண்ணிக்க போகிற ஒரு விஷயம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அப்போ நடிகை ஜாலின் சௌயா வாழ்க்கை என்ன ஆகுறது அவங்க பொண்ணு இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இதை பத்தி முதன்முறையா நடிகை ஜாலின் சோயா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம் இன்ஸ்டா மற்றும் யூடியூப் சேனல் மூலியமா ரொம்பவே பிரபலமானவர் தான் டிடிஎஃப் வாசன் இவர் கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி நடிகை ஜாலின் சோயா அவர்களை காதல் வந்த மாதிரி பல விஷயங்களை சமூக வலைத்தளங்கள்ல சொல்லியிருந்தாரு இன்னும் சொல்லப்போனா இவங்க கூடிய சீக்கிரமே திருமணமும் பண்ணிக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படி இருக்கும் போது சடனா டிடிஎஃப் ஹசன் அவர்கள் அவரோட மாமா பொண்ண திருமணம் பண்ணிக்க போறதா அபிஷியலாவே சொல்லிட்டாரு அத பார்த்துட்டு அப்போ ஜாலின்சோயா கூட பிரேக்அப் ஆயிடுச்சா ஏன் நீங்க பிரிஞ்சீங்க உங்களுக்குள்ள என்ன ஆச்சு நீங்க ஜாலின்சோயாவை கேமாத்திட்டீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் பல கேள்விகளை ரொம்பவே கோவமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி முதன்முறையா முறையாக நடிகை ஜாலின்சோயா அவர்களை அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ரொம்பவே எமோஷனலா மீ லீவிங் எவ்ரி ஒன்ஸ் லைஃப் ஆஃப்டர் பிளேயிங் மை ரோல் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க அதாவது டிடிஎஃப் வாசன் வாழ்க்கையில நான் வந்த வேலை முடிஞ்சுச்சு இனிமே எனக்கு அங்க வேலை இல்ல அவருக்கு நான் தேவை இல்ல அப்படின்ற மாதிரி மீன் பண்ணிருக்காங்க இத வச்சு பார்க்கும் நடிகை ஜாலின் சோயா டிடிஎஃப் வாசன் மேல ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க அப்படின்றது தெளிவா தெரியுது அது மட்டும் இல்லாம நடிகை ஜாலின் சோயா அவர்கள் டிடிஎஃப் வாசன் அவர்கள் அவரோட திருமணத்துக்கு கூட இன்வைட் பண்ணாதது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தையும் அதிர்ச்சியையும் மட்டும்தான் தான் உருவாக்கி சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க நடிகை சாலின் சோயா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் டிடிஎஃப் வாசனோட திருமணத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கிழவுல கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க